இந்த T20 world cup சீரீஸில் ஜெயிச்சுட்டு நாடு திரும்புகிற நம்ம இந்தியன் டீம் பிளேயர்ஸை வரவேற்கிறதுக்காக ஒட்டுமொத்த மும்பை மக்களும் வீதிக்கு வந்து பிளேயர்ஸ் எல்லாருக்குமே ஒரு உற்சாக வரவேற்பை கொடுத்துட்டு வராங்க. இந்த வேர்ல்டு கப்பை ஜெயிச்ச நம்ம இந்தியன் டீம் வியாழக்கிழமை காலையில் டெல்லிக்கு வந்து சேர்ந்தாங்க. தென் அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட்டு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த இந்தியன் டீம் பிளேயர்ஸ் எல்லாரும் தென் டெல்லியிலிருந்து கிளம்பி சாயங்காலம் வாக்கில் மும்பைக்கு வந்தாங்க. இதனால மும்பை ஏர்போர்ட்லையும் ஃபேன்ஸோட கூட்டம் அலைமோதுச்சு. தென் அதுக்கப்புறமா பிளேயர்ஸ் எல்லாரையுமே ஒரு சொகுசு பேருந்தில் தனியார் ஹோட்டலுக்கு கூட்டு போனாங்க. தென் அங்கே இருந்து திறந்த வெளி சிறப்பு பேருந்தில் இந்தியன் டீம் பிளேயர்ஸ் எல்லாருமே ஃபேன்ஸ் கிட்ட வேர்ல்டு கப்பை காட்டியபடி வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுட்டு வந்தாங்க. இந்தியன் cricket பிளேயர்ஸை பார்க்கறதுக்காக ஒட்டுமொத்த மும்பை மக்களும் மைரன் டிரைவ் அப்படின்ற சாலையில் கூடியிருந்தாங்க. லட்சக்கணக்கில் மக்கள் அங்கே சூழ்ந்துட்டதுனால வண்டி ரொம்ப ஸ்லோவாக தான் மூவ் ஆச்சு. அப்போது ஒவ்வொரு பிளேயரும் வேர்ல்டு கப்பை ஃபேன்ஸ் கிட்ட காமிச்சபடியே வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஃபேன்ஸுமே சினிமா தேட்டர்ஸில் எப்படி அந்த பேப்பர்ஸை துண்டு துண்டாக கிழிச்சு வீசி கொண்டாடுவாங்க, அதே மாதிரி இந்தியன் டீம் பிளேயர்ஸ் மேலேயும் வீசி ஒரு ஆரவார வரவேற்பை கொடுத்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பஸ்ஸில் தான் கோச் ராகுல் டிராவிட், விக்ரம் மௌத்ரா மற்றும் ராஸ் மாம்ரே போன்ற பயிற்சியாளர்களும் இருந்தாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் தேசிய கொடியை பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் இருந்தாங்க. அப்போது ஒரு சில ஃபேன்ஸ் எல்லாம் பிளேயர்ஸுக்கு கை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இவங்க இருக்கிற இடத்துல இருந்து வான்கடே ஸ்டேடியத்துக்கு போகிறதுக்கு வெறும் 2 கிலோமீட்டர் தான் இருக்குது. இருந்தாலும் பஸ்ஸு ரொம்பவே ஸ்லோவாக மூவ் ஆகிறதுனால அவங்க போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் அது போக மும்பையில் ஈவினிங் டைமில் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அதையும் மீறி இந்த கூட்டம் கலையாமல் அப்படியே நின்னாங்க. சாயங்கால நேரத்தில் தான் இந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ நைட் ஆயிடுச்சு. வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் எப்படி கீழே இறங்கி வீதி உலா வருமோ அதே மாதிரி இந்தியன் டீமோட ஸ்டார் பிளேயர்ஸ் எல்லாருமே இரவு நேரத்தில் இப்போ நகர் உலா வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, லட்சக்கணக்கான ரசிகர்கள் கூடியிருக்கிற மைரன் டிரைவ் அப்படின்ற பகுதியில் ஹார்திக் பாண்டியாவோட பேரை சொல்லி ரசிகர்கள் எல்லாம் கோஷம் எழுப்பிட்டு வராங்க. இந்த T20 world cup சீரீஸில் சாம்பியன் பட்டத்தை வென்ற நம்ம இந்தியன் டீம் பிளேயர்ஸ் எல்லாருமே மும்பையில் திறந்த வெளி பேருந்தில் ஒரு வெற்றி பேரணியில் ஈடுபட்டுட்டு வராங்க. அங்கே லட்சக்கணக்கான ரசிகர்கள் கூடியிருக்கிற மைரன் டிரைவ் அப்படின்ற ஒரு பகுதியில் ஹார்திக் பாண்டியாவோட பேரை சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே கோஷம் போட்டிருக்காங்க. இந்த IPL சீரீஸ்க்கு முன்னாடி தான் மும்பை இந்தியன்ஸ் டீமோட புது கேப்டன் தான் Hardik pandya நியமிக்கப்பட்டார். இதனால மும்பை இந்தியன்ஸ் மற்றும் ரோஹித் சர்மாவோட ஃபேன்ஸ் எல்லாருமே இவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வந்தாங்க. சோசியல் மீடியாஸில் மட்டும் இல்லாமல் ஸ்டேடியத்துலேயுமே ஹார்திக் பாண்டியாவுக்கு கடும் எதிர்ப்பு இருந்துச்சு. இந்த அளவுக்கான ஒரு எதிர்ப்பை அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவர் என்னதான் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்னு என்ன பண்ணாலுமே ஃபேன்ஸோட அந்த எதிர்ப்பை அவரால் கட்டுப்படுத்தவே முடியல. ஒரு கட்டத்தில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, அஸ்வின் அப்படின்னு பல cricket பிளேயர்ஸுமே ஃபேன்ஸ் கிட்ட நேரடியாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருந்தும் ஹார்திக் பாண்டியாவை கிண்டல் பண்ணுறதுல இருந்து 1% கூட யாருமே பின்வாங்கலை. மும்பை வான்கடே ஸ்டேடியத்திலேயே மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டனுக்கு இப்படி ஒரு எதிர்ப்பு கிளம்பும் அப்படின்னு அந்த டீமோட உரிமையாளர்களான அம்பானி குடும்பமே எதிர்பார்க்கல.
இதுவே அந்த டைமில் ஹார்திக் பாண்டியாவோட மனநிலையை பெரிதளவும் பாதிச்சதாக சொல்லப்படுது. ஆனால் அவர் மும்பை இந்தியன்ஸ் ஜெர்சியை கழட்டிட்டு இந்தியன் டீமோட ஜெர்சியை போட்டதுக்கு அப்புறமா ஒரு தரமான கம்பேக்கை கொடுத்துருக்காரு. T20 world cup சீரீஸில் இந்தியன் டீம் எப்பப்பெல்லாம் பிரச்சனையில் சிக்கிறாங்களோ அப்போல்லாம் அவர் அவரோட ஆட்டத்தை நெக்ஸ்ட் கியருக்கு மாற்றி டீமை சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த வேர்ல்டு கப் சீரீஸில் அவர் பேட்டிங்கில் 144 ரன்ஸ் அடித்தது மட்டும் இல்லாமல் பவுலிங்கில் 10 விக்கெட்ஸை வீழ்த்தியிருக்காரு. பாண்டியாவோட இந்த எக்ஸலண்ட்டான வேர்ல்டு கப் இன்னிங்ஸ் ஃபேன்ஸால் பெரிதும் கொண்டாடப்படுது. அதுவும் ஃபைனல் மேட்ச்சில் கடைசி நேரத்தில் 16 ரன்ஸ் அவரை டிஃபெண்ட் பண்ணது மூலமாக இந்தியன் டீம் இன்னைக்கு ஒரு டிராஃபியை ஜெயிச்சிருக்கிறதுக்கு அவரும் ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்காரு. இந்த நிலையில T20 world cup சீரீஸை முடிச்சுட்டு நாட்டுக்கு திரும்பி இருக்கிற இந்தியன் டீம் பிளேயர்ஸ் எல்லாருமே மும்பையில் இருக்கக்கூடிய மைரைன் டிரைவ் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு வெற்றி பேரணியில் ஈடுபட்டிருக்காங்க. திறந்த வெளி பேருந்துகளில் இந்தியன் டீம் பிளேயர்ஸை பார்க்கறதுக்காக சுமார் 5 மணிலேருந்து ஃபேன்ஸ் எல்லாருமே அங்கே குவிய ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வான்கடே ஸ்டேடியத்துலேயுமே ஃபேன்ஸ் கூட்டம் அலைமோதிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அங்கே வான்கடே ஸ்டேடியத்தில் இருந்த ஃபேன்ஸ் எல்லாருமே ஹார்திக் பாண்டியாவோட பேரை சொல்லி கோஷம் எழுப்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சுமார் ஒரு 40-45 நாட்களுக்கு முன்னாடி எந்த இடத்துல வச்சு அவர் ஃபேன்ஸ் எல்லாரும் கிண்டல் பண்ணாங்களோ அதே வான்கடே ஸ்டேடியமில் இப்போ Hardik pandya ஒரு தரமான கம்பேக்கை கொடுத்துருக்காரு. இதனால ஹார்திக் பாண்டியாவோட ஃபேன்ஸ் எல்லாருமே சந்தோஷத்தில் இருக்காங்க.